ஜெபம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் தகப்பனே, அப்பா, இந்த மன மகிழ்ச்சியான மத்தியான வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் எனக்கு கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். உம்மால் பேசப்படுவதாக அப்பா, நான் ஒன்றுமில்லை தகப்பனே. என் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியா இருக்க வேண்டுமாறு கூட கேட்கிறேன். நீர் பேசுங்க, என்னோடும் இந்த குழுவில் இருக்க ஒவ்வொருவரோடும் நீர் பேச வேண்டுமாறு கூட நான் ஜெபிக்கிறேன். மீதியான நேரத்தை உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். சரி, நான் இந்த நாள்ல எடுத்துக்கிட்ட தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வன்முறைக்கு நடுவில் சமாதானம். வன்முறைனா என்ன? கடினமான காரியங்கள். நாம் இந்த நாள்ல வாழ்ந்து வருகிறோம். இந்த உலகத்துல உள்ள நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, வன்முறை நிறைந்ததா இருக்கு. எங்க பார்த்தாலும் நம்முடைய குடும்பங்களில் கூட சொத்துக்காகவோ அல்லது பெற்றோரை கவனிப்பதிலேயோ பிள்ளைகளிடையேயோ உறவினர்களிடையேயோ இப்படிப்பட்ட காரியங்கள் காணப்படுகிறது. சொத்துக்காக எங்க பார்த்தாலும் அடிதடி நடக்கு. என்னதான் உயர்வான இடத்துல பிள்ளைகளை நாம படிக்க வச்சு மேன்மையான இடத்துல வைத்தாலும் ஒரு அன்பில்லாத நிலை சில குடும்பங்கள்ல காணப்படுது. பெற்றோரை மதிக்காத நிலை காணப்படுது. அப்ப இது எல்லாமே வன்முறைகள் தான் நம்முடைய உறவினர்களிடையே காணப்படுகிறது. அப்போ ஆலயத்தை இடித்தல், கொலை, கொள்ளை, பெண்களை துன்புறுத்தல் போன்ற காரியங்கள் சாதாரணமாக நடைபெற்று கொண்டு இருக்குது. எங்க பார்த்தாலும் இந்த காரியங்கள் எல்லா இடங்கள்லயும். கடவுளை தேடுறீங்கன்னா அதுக்கு ஒரு துன்பத்தை கொடுக்குறாங்க, அவங்கள எப்படியாவது துன்பப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இப்படிப்பட்டதான காரியங்கள் இத தெளிவுபடுத்ததான் இயேசு தனது மலை பிரசங்கத்துல ஒரு வசனம் சொல்றார் பாருங்க. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல என்ன சொல்றாங்கன்னா, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். யார் தேவனுடைய புத்திரர்கள்னா சமாதானம் பண்ணக்கூடிய. அப்போ அவருடைய வேதத்தை அறிந்த நாம் இந்த உலகத்துல எப்படி இருக்கணும்னா, எங்க பிரச்சனைகள் இருந்தாலும் நாம் இப்படிப்பட்ட குழப்பங்கள் ஏற்படுதேன்னு நினைக்காதபடி அந்த இடத்துல ஒரு சமாதானக்காரனாகிய தேவனே நம்ம அந்த இடத்துல வெளிப்படுத்தக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். அப்போ இந்த நாளில் நம்முடைய உரிமைகளை பெறுவதற்கே பெரும் போராட்டமா இருக்கு. எந்த உரிமையா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன காரியமா இருந்தாலும் அரசியல்ல இருந்து நமக்கு ஒரு காரியங்கள் கிடைக்கணும்னா அதுக்கு நம்ம நிறைய போராட வேண்டியது இருக்குது. அப்படி அமைதியே இல்லாத இந்த இடத்துலதான் நம்ம என்ன செய்யறோம், வாழ்ந்துகிட்டு இருக்கோம். குழப்பங்கள் மிகுந்த இடத்துலதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ இப்படிப்பட்ட இடத்துல எல்லா இடத்துலயும் சமாதானம் இருக்கும்னா மன்னிக்க கூடிய பண்பு நம்முடைய இருக்குமானால், ஒருவருக்கொருவர் நான் விட்டு கொடுக்கிற, ஒருத்தன் தப்பு செய்துட்டானா அவனை பழிக்கு பழி வாங்கணும்னு நம்ம நினைக்காம சரி பேசிட்டு போறான், அவன் எப்படியாவது திரும்புவான், அவனுக்காக நம்ம என்ன செய்யணும், நம்ம அவனோட சமாதானமா இருப்போம்னு நான் விட்டு கொடுத்து போகும்போதுதான் இன்றைய காலகட்டத்துல வன்முறைக்கு இடையே என்ன வேணும்னா சமாதானம் வேண்டும். அந்த சமாதானம் நம்மிடத்துல காணப்படணும். அந்த சமாதானத்துக்குரிய 3 வழிகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஒண்ணு, பழி வாங்குவதற்கு பதில் மன்னிக்க வேண்டும். பழி வாங்குதல்னா என்னது? நம்ம அவனுக்கு தீமை செய்யக்கூடாது. நமக்கு தீமை செய்துட்டான், அவன் அறியாமையினால நான் செய்துட்டான், அந்த தீமைக்கு நாம் தீமை செய்யக்கூடாது. அதுக்கு மத்தேயு 5:39 ஒரு வசனம் சொல்லுது பாருங்க, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம், ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தை காட்டு. அப்போ நம்ம மறு கன்னத்தை காட்டணுங்கிறது இல்ல, அவர் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு நமக்கு கடவுள். ஆனா அந்த இடத்தை விட்டு நம்ம போயிடலாம். அவன் நமக்கு தீமை செய்தா தெரியுது, அந்த தீமையோட நம்ம எதிர்த்து என்ன செய்யக்கூடாது, போராடக்கூடாது. நானும் அப்படிதான் செய்வேன், நானும் அவனுக்கு தீமை செய்வேன், அப்பதான் அவன் உணருவான் அப்படின்னு நம்ம செய்ய கூடாது அப்படிங்கிறதான் இது காட்டுது. அப்போ பழிக்கு பழி செய்யாமல் நாம் என்ன செய்யணுமா, மன்னிக்க வேண்டும் என நமக்கு வேதம் வலியுறுத்துகிறது. அப்ப நம்ம அவன்கிட்ட எதிர்த்து நிக்க கூடாது, அவன் செய்த தீமைக்கு நம்ம மறு தீமை செய்யக்கூடாது. அப்போ அவனுடைய குணத்தை என்ன செய்யணுமா, அவனுடைய குற்றத்தை மன்னிக்க வேண்டும் என்று அழகா நமக்கு வேதம் இந்த வசனத்தின் மூலமாக உணர்த்துகிறது. அதே போல உபாகமம் 32:35 என்ன சொல்றார் என்றால், பழி வாங்குவதும் பதில் அளிப்பதும் எனக்கு உரியது என்கிறார். அப்ப கடவுளுடைய பிள்ளைகளுக்காக, கடவுள் பிள்ளைகளுக்கு தீமை செய்யறவங்கள பழி வாங்குறது யாருடைய கருத்துல இருக்குன்னா நம் தேவனுடைய கருத்துல இருக்கு. அவர் என்ன செய்யணுமோ அதை செய்வார். நியாய தீர்ப்பு நாள்ல செய்யறாரோ அல்லது என்ன செய்யறாரோ அவர் செய்வார். அதான் உபாகமம் 32 சொல்லப்படுது, பழி வாங்குவதும் பதில் அளிப்பதும் எனக்கு உரியது. ஒரு இடத்துல சொல்வாரு, நீங்க யுத்தம் செய்ய வேண்டாம், நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் அப்படிங்கிறத கூட சொல்வாரு. அப்போ நான் பதிலுக்கு பதில் செய்வதை காட்டிலும் தீமை செய்தவங்கள நம்ம என்ன செய்யணுமா, மன்னித்து மறப்பது நமக்கு ஒரு நல்ல பண்பு. அந்த நல்ல பண்பு கிறிஸ்தவர்களாகிய நம்மிடத்துல காணப்படணும். கோயிலா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, ஓ ஒருத்தி இப்படி பேசிட்டா அப்ப அவளுக்கு நம்ம திருப்பி பேசினாதான் அவளை மாத்த முடியுங்கிற எண்ணம் இல்லாம நாம் என்ன செய்யணுமா, அந்த இடத்துல பொறுமையா நம்ம போயிட்டோம்னா நல்லதா இருக்கும். இந்த வன்முறைகள் வருவதற்கெல்லாமே காரணம் என்னன்னா நமக்குள்ள இருக்கிற பழி வாங்கக்கூடிய குணம்தான். அப்போஸ்தலனாகிய பவுல் கூட சொல்லுவார் பாத்தீங்களா, எனக்குள்ளே நான் உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருக்கு, ஆனாலும் நான் செய்யாமல் இருக்கிறேன் அப்படிங்கிறத அவர் சொல்லுவார். அப்படியாக நமக்குள்ள நிறைய காரியங்கள் இருக்கும், பழி வாங்கணும், அன்பு செலுத்தணும், இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் நாம என்ன செய்யக்கூடாது, அந்த பழி வாங்குற எண்ணத்தை நம்ம விட்டு விட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து மத்தேயு 5:8 சொன்னது போல, இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அப்ப நம்முடைய இருதயம் எப்படி இருக்கணும்னு தேவன் விரும்புறாருன்னா, சுத்தமுள்ள இருதயமாக வேண்டும் என்பதை தேவன் விரும்புறார். அப்படிப்பட்டவங்க தான் இந்த உலகத்துல பாக்கியவான்கள். அவங்க கூட தான் தேவனை, அவங்க தான் தேவனை பார்க்க முடியும், தரிசிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரியத்தை இந்த மலை பிரசங்கத்துல சொல்றாரு. இந்த வசனத்துக்கு அடிப்படையாக நம்ம எடுத்துக்கொள்வோம்னா தாவீதை எடுத்துக்கொள்வோம். தாவீது சிறு பிராயத்துல இருக்கும்போது அவனுடைய சகோதரர்கள் எல்லாம் போர்க்களத்துல இருக்கிறாங்க. அவங்க அப்பா சொல்றாரு, போய் நீ பார்த்துட்டு வா, அவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்துட்டு வான்னு சொல்றாரு. அந்த இடத்துல பெலிஸ்தியனாகிய கோலியாத்து ரொம்ப கெம்பீரமா இருக்கான், எல்லாரும் பயந்து போய் இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல தாவீது போகும்போது நம்முடைய தேவனை அவன் நிந்திக்கிறானே, அவனை எப்படியாவது நம்ம ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறி அவனுக்கு வருது. ஆனா அவங்க அண்ணன்மாரெல்லாம் விரட்டுறாங்க, நீ வீட்டுக்கு போ, உன்னாலெல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா தேவன் அவரோடு கூட இருந்ததுனால, அந்த சிறு பிராயத்திலேயே தாவீதோடு கூட தேவன் இருந்ததுனால அவன் அந்த இடத்துல அந்த கோலியாத்தை முறியடித்து வெற்றி அடைகிறான். இத பார்த்த உடனே அங்குள்ள பெண்கள் எல்லாம் அப்போ பாடுறாங்க, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 16. அப்ப சவுலை காட்டிலும் தாவீது நிறைய செய்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அந்த இடத்துல சவுலுக்கு என்ன வருது அப்படின்னா ஒரு பொறாமை. அவனை எப்படியாவது நம்ம வீழ்த்தணும், இப்படியாக பெண்கள் பாடுறாங்களே, இன்னைக்கு வந்து ஒரு சின்ன பையனுக்கு இவ்வளவு மரியாதை இருக்குதே, அவனை எப்படியாவது வீழ்ச்சியடை செய்யணுங்கிற அந்த பொறாமையின் குணம் அவனுக்குள்ள காணப்படுது. அப்படி இருக்கும்போது அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, அவனை எப்படியாவது அழிக்கணும்னு நினைச்சிட்டு அவன் மேல இருந்த எரிச்சல்னால அவனை தேடி பின்தொடர்ந்து போய்கிட்டே இருக்கான். அப்படியே போகும் அந்த கதைகள் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், ஆனா நான் ஷார்ட்டா சொல்றேன். அப்படி போகும்போது ஒரு இடத்துல 3000 பேரோட, 3000 போர்வீரர்களோட வனாந்தரத்தில் தேடி போகும்போது அந்த இடத்துல என்ன நடக்குன்னா, தன்னை கொலை செய்ய தேடி வருபவரை பழிக்கு பழி வாங்கும் ஒரு சந்தர்ப்பம். எந்த இடத்துலயுமே நம்ம வீரனா இருக்க முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம என்ன செய்வோம், சறுக்கி விழுந்துருவோம். நான் ரொம்ப அறிவாளின்னு சொல்ல முடியாது, அந்த அறிவுல கூட ஒரு குறைகள் காணப்பட வேண்டியது வரும். அப்படியாக இந்த இடத்துல அவன் சவுல் விரட்டிட்டு போனா கூட அவனுடைய சூழ்நிலை ஒரு கெபிக்குள்ள போய் இருக்க வேண்டியது வருது.
அது யாருக்கு தெரியுது? தாவீதுக்கு தெரியுது. அப்ப அவன் என்ன செய்யறான், அவன் கூட இருக்கவங்களாம் சொல்றாங்க அவனை வெட்டி வீழ்த்திடலாம், இது நல்ல சமயம் அப்படின்னு சொல்லும் போது அவன் செய்யல, கடவுளால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனை நான் தொடமாட்டேன். ஆனாலும் அவன் சால்வையின் தொங்கலை மட்டும் என்ன செய்தான், ஒரு பக்கமா அறுத்து கொண்டு வந்து எடுத்துட்டு வந்துடலாம். அந்த பழிவாங்கும் சூழலை விடுத்து அப்ப இவன்கிட்ட என்ன குணம் இருக்குது? சண்டைக்கு சண்டை போடலான் இருக்கா, தீமைக்கு தீமை செய்யலான் இருக்கா? இல்ல. அந்த இடத்துல அவனுக்குள்ள தேவனுடைய இரக்கமான சிந்தை இருந்தது. அடுத்து அது என்ன அவனிடத்தில் காட்டுது அப்படின்னா, தாவீதுடைய இருதயத்தின் தூய்மையையும் பழிக்கு பழி வாங்காமல் மன்னிப்போமானால் இவ்வுலகில் சமாதானம் பண்ணுகிறவராய் இருப்பான். அப்ப சமாதானத்துக்கு அவன் ஒரு காரணமா இருக்கான். அவனுடைய உள்ளத்துல இரக்க சிந்தை இருக்குது, பழிக்கு பழி வாங்கக்கூடிய எண்ணம் இல்லை. அதன் நிமித்தமாக அந்த இடத்துல தேவனுடைய நாமத்தை அவன் என்ன செய்யறான், மகிமைப்படுத்துறான். அப்பந்தான் சவுல் என்ன சொல்றான், என் மகனே அப்படின்னு, உன்னை விட நான் முட்டாளா இருக்கேனே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள்ள உருவாகுது. அப்பந்தான் அவனுக்கு தோணுது. அப்ப அவனை மாற்றக்கூடிய ஆற்றல் யார் இடத்துல காணப்படுதுன்னா தாவீதின் இடத்துல காணப்படும். அது எதனால வந்த ஆற்றல்? அது தேவன் அவனோடு கூட இருந்ததுனால இந்த ஒரு நல்ல காரியத்தை அவன் செய்தான். அப்போ நம்மிடத்துல சண்டை போடுறவங்கள்ட்ட நம்ம எதிர்த்து சண்டை போடலாமா? போடக்கூடாது. அவங்கள அழிக்கணும்னு நினைக்கலாமா? நினைக்க கூடாது. அப்போ நமக்குள்ள என்ன இருக்கணும்னா தேவனுடைய அன்பு நமக்குள்ள இருந்தாதான் அந்த பொறுமையும் அந்த சமாதானமும் ஒருவரை ஒருவர் நேசிக்கக்கூடியதான அன்பு நமக்கு காணப்படும். தாவீதிடத்துல எப்படி அந்த அன்பு இருந்ததோ அதே போல நம்மிடத்திலும் அந்த அன்பு காணப்படும் போது இந்த உலகத்தில் நாம் சமாதானத்தை பார்க்க முடியும் என்பது இந்த ஒரு காரியத்தின் மூலமாக நமக்கு தெரியுது. அடுத்த தலைப்பு, தீமைக்கு பதில் நன்மை செய்யுங்கள். ஒருத்தன் நமக்கு தீமை செய்துட்டான், பக்கத்து வீட்டுக்காரனே இருக்கட்டுமே, ஏதோ ஒரு தீமை செய்துட்டான், ஆனாலும் நாம் என்ன செய்யணுமா, நன்மை செய்யணும். ரோமர் 12:2 பாருங்க, சொன்னபடி நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. நம்ம அவன் தீமை செய்தான்னு தீமையினாலே வெல்லக்கூடாது. கதை கூட சொல்லுவாங்க, அவனுக்கு ஒரு கண்ணு போகணும் அப்படின்னு ஒருத்தன் சொல்லும் போது இவனுக்கு ரெண்டு கண்ணும் போச்சு அப்படின்பாங்க. அப்ப அவன் தீமையா நினைச்சதுனால இவனுடைய சரீரத்துல உள்ள ரெண்டு கண்ணும் பறிக்கப்படுதுங்கிற ஒரு சின்ன ஸ்டோரி ஒண்ணு சொல்லுவாங்க. அப்போ அப்படியான செயல்கள் நம்மிடத்துல காணப்படும். அவன் நமக்கு செஞ்சான், அவன் நம்முடைய வயக்காட்டுல உள்ள பயிரை அழிச்சான், அப்ப அவனுடைய பயிரை நாம் அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது அப்படிங்கிறத ரோமர் 12:2 நம்ம பார்க்க முடியும். இன்றைய காலகட்டத்துல தீமைக்கு தீமை செய்வதுதான் மனித இயல்பா இருக்கு. இப்ப எங்க பார்த்தாலும் பாருங்க, ஒருத்தர் நிறைய வாலிப பிள்ளைங்களை பாருங்க, நம்ம ஊர் பக்கமும் சரி இங்கேயும் சரி, எந்த ஒரு திருவிழாவிலையும் எந்த ஒரு காரியத்திலையும் கூடுகையிலையும் ஏதாவது ஒரு சின்ன தவறு வந்துச்சுன்னா அவன் என்ன நினைக்கிறான்னா எப்படியாவது அவனை அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. இந்த நாள்லயும் 12 +2 எக்ஸாம்ல பாஸ் பண்ண பையன் ஒரு பிரச்சனையினால கொலை செய்யப்பட்டான்ங்கிறத நம்ம பாக்குறோம். அது எதனால? பழிக்கு பழி வாங்கலாம். அவன் என்னைய அந்த நாள்ல கேலி பண்ணான் இல்லையா, அப்ப அவனை நம்ம என்ன செய்யணும், தீர்த்து கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. இந்த குணம் யாருடைய குணம் அப்படின்னா பிசாசின் குணம். சத்துருவானவன் இப்படித்தான் என்ன செய்வான், உலக நாடுகளில் உள்ள மக்களுடைய உள்ளங்களிலே பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுப்பான். அப்ப நன்மைக்கு நன்மை செய்வது யாருடைய குணமா? நம்ம குணம். நமக்கு நன்மை செஞ்சாதான் நம்ம என்ன செய்வோம், நன்மை செய்வோம். இல்லையா நம்ம நன்மை செய்ய மாட்டோம். ஆனால் தீமைக்கு நன்மை செய்வது யாருடைய குணம்னு பார்த்தோம்னா தெய்வத்தின் குணம். யாருக்கிட்டெல்லாம் அந்த தெய்வ அன்பு இருக்குதோ, தேவனுடைய அன்பு இருக்குதோ, அவங்க என்ன செய்வாங்க, மன்னிச்சு போயிருவாங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்க, நீ பெரிய தியாகியான்னு கூட கேட்பாங்க. ஆமா தியாகின்னு சொல்லிட்டு கூட நம்ம போயிடலாம். அப்போ நாம் நமக்கு தீமை செய்தவர்களுக்கு நம்ம என்ன செய்யணுமா, நன்மை செய்யணும். ஆனா அது யாருடைய குணம்? தேவனுடைய குணம். அந்த குணம் நம்ம கிட்ட இருந்தாதான் நாம் இந்த உலகத்தில் உள்ள மக்களை மன்னிக்க கூடியவங்களா காணப்படும். அந்த அன்பு நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா நம்ம என்னதான் வேதத்தை வாசித்தாலும் ஜெபம் பண்ணாலும் அந்த அன்பு நமக்குள்ள ஊற்றப்படலைன்னா நம்ம ஒண்ணுமே கிடையாதுங்கிறத தேவன் அழகா வெளிப்படுத்துறாரு பாருங்க. அப்போ ஆதியாகமம் 37 அதிகாரத்துல 45ஆம் அதிகாரம் வரைக்கும் ஒரு நபரை குறித்து பார்க்கணும். அது யாருன்னா யோசேப்பு. அவனிடத்துல அநேக நற்கிரியைகள் காணப்படுது. அவன் சிறு பிராயத்திலேயே அவனை என்ன செய்யறாங்க, அவங்க அப்பா நல்லா வளர்க்கிறாரு, பலவர் அங்கியை கொடுத்து அவனை ரொம்ப நேசிக்கிறாரு. அவன் அநேக சொப்பனங்களை காண்றான். அதெல்லாம் சொல்லும் போது அவங்க சகோதரர்களுக்கெல்லாம் கோபம் வருது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா அவனை எகிப்தின் வியாபாரிகள்ட்ட விற்று போடுறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு வசனம் சொல்லப்படுது. மத்தேயு 5:7 இயேசு கற்பித்த இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இது எதுக்கு சொல்றாரு? யோசேப்பினுடைய இரக்க குணத்தை வெளிப்படுத்தும்படியாக இந்த வசனம் நமக்கு உணர்த்தப்படுது. அப்போ அந்த குணத்தின் அடிப்படையில் தான் யோசேப்பு எப்படின்னா, அவனுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறு பிராயத்துல அவனை வித்து போடுறாங்க. அவன் அநேக துன்பங்கள், பாடுகள், வேதனைகள், சிறைச்சாலையில் அடைபடுறான். செய்யாத தப்புக்காக சிறைச்சாலையில வைக்கிறாங்க. ஆனாலும் தேவன் அவனோடு கூட இருந்ததுனால தேவன் எல்லாவற்றிலிருந்து அவனை என்ன செய்தாராம், தப்பு வைத்தார். அப்ப தப்பு வைக்கும் போது அவனுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயங்கள் நடக்குது. என்னன்னா, அவன் நல்ல மனிதராக இருந்தான். அவன் சிறையில போடப்பட்டான். ஆனால் தேவனோட அவனோடு இருந்ததுனால பார்வோனின் கண்கள்ல அவனுக்கு என்ன கிடைச்சுதான்? தயவு கிடைத்தது. அதனால அவன் பார்வோன் கண்ட சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்லும் போது இவன் தான் சரியான ஆளு, இவன் தான் தேசத்தை ஆளக்கூடிய ஆற்றல் உடையவன் என்பதை அறிந்து அவனை பெரிய அதிகாரியா பார்வோன் வைக்கிறாரு. அடுத்து கொஞ்ச நாட்களுக்கு பின்னால யார சந்திக்கிறான்னா, அவனை துன்பப்படுத்தி அவனுடைய சகோதரர்களை அவன் சந்திக்கிறான். ஏன்னா அவங்க தேசத்துல பஞ்சம் ஏற்பட்ட உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்க, எகிப்துல வந்து நிறைய தானியங்கள் இருக்கு, அப்ப நம்ம அங்க போனா நமக்கு அந்த தானியங்கள் கிடைக்கும் என்பதை அறிந்து அவங்க எல்லாரும் வராங்க. அப்போ அந்த இடத்துல அவனுக்கு தெரியுது இவங்க தன்னுடைய சகோதரர்கள் என்பது அவனுக்கு தெரியுது. ஆனா அவங்களுக்கு அவன் தீமை செய்யாம தன்னிடத்துல இருக்கிற தானியத்தை கொடுத்து அவங்களுக்கு நன்மை செய்யறான். அடுத்து மன்னிக்கக்கூடிய மனம். அவங்க தீமை செய்தாலும் அவன் சொல்லல அவங்களுக்கெல்லாம் தானியம் கிடையாது நீங்க போங்கன்னு அவன் ஈஸியா சொல்லலாம். ஆனா அவன் செய்யல. தீமை செய்யாமல் அவர்களை மன்னித்து அவர்களுக்கு என்ன செய்தானா, நன்மை செய்தான் என்பதை பாக்குறோம். அப்போ கடைசியில அவங்க இவன் தான் நம்முடைய நம்ம வந்து தொலைத்த சகோதரன் இவன் தான் தெரியும் போது ஆதியாகமம் 45:5 அவன் என்ன சொல்றான் பாருங்க, ரொம்ப சாந்தமா சொல்றான், என்னை இவ்விடத்திற்கு விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், நீங்க பயப்பட வேண்டாம், நான் கொடுமை பண்ணுவேன்னு செய்ய வேண்டாம், நான் உங்களை அடிமையாக்குவேன்னு நினைக்க வேண்டாம், உங்களுக்கு துன்பத்தை தருவேன்னு நீங்க நினைக்க வேண்டாம், அது உங்களுக்கு எந்த விதத்துல மிசனமா இருக்க வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே இந்த இடத்திற்கு அனுப்பி இருக்கிறான். எவ்வளவு பாடுபட்டிருந்தா, அவனுடைய உள்ள எவ்வளவு சாந்தமா இருந்துச்சுன்னா, அவனுடைய உள்ளத்துல எவ்வளவு தூரம் தேவ அன்பு ஊற்றப்பட்டிருந்தா அவன் அந்த வார்த்தையை சொல்லுவான். நம்ம என்ன செய்வோம், நம்ம ஒரு இடத்துல எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டு மேன்மை அடைஞ்சோம், நம்ம நாடி வர்றவங்ககிட்ட ஒரு சில நேரங்கள் நமக்கு தீமை செய்தவங்களா இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம், இவளுக்கு எதுக்கு நம்ம உதவி செய்யணும், இவன் நமக்கு தீமை செய்தவ தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். அதான் மாம்ச இயல்பு, நம்முடைய மனுஷ குணங்கள் அது. ஆனா இவனோட தேவன் இருந்ததுனால இவன் எல்லாவற்றையும் மன்னித்து எல்லாவற்றையும் மறந்து தன்னுடைய ஊர்லயே அவங்கள வைத்து கொண்டு அவங்கள பராமரிக்கிறவனாக அனுப்பிட்டான். அப்போ யோசேப்பு தீமைக்கு பதில் நன்மை செய்யும் இனிய செயலை அவன் செய்தான். அடுத்து மன்னிக்கக்கூடிய குணம் அவனிடத்துல காணப்பட்டது. அப்ப நம்மிடத்திலும் இப்படிப்பட்டதான மன்னிப்பின் குணங்கள் காணப்பட வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு அழகாக எடுத்து சொல்லுகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா நிந்திக்கிறவர்களுக்காக நாம் என்ன செய்யணுமா, ஜெபிக்க வேண்டும். ரெண்டு காரியங்களும் முதல்ல பார்த்தோம், தீமைக்கு பதில் நன்மை செய்யணும்னு. அடுத்து என்ன செய்தான், பழி வாங்குவதற்கு பதில் மன்னிக்கணும். நம்ம பழி வாங்கக்கூடாது, மன்னிக்கணும். தீமைக்கு பதில நன்மை செய்யணுங்கிறத. அடுத்து நிந்திக்கிறவர்களுக்காக நாம் என்ன செய்யணுமா? ஜெபிக்க வேண்டும். நிந்திக்கிறவர்கள் யாரு? நம்மை அவதூறாக பேசு, இதனாலதான் இவ பிள்ளை இவ்வளவு கஷ்டப்படுது, இவ குடும்பத்துல அந்த கஷ்டம் வந்ததுக்கு காரணமே இவளுடைய பெருமை தான், இவளுடைய அகம்பாவம் தான் அப்படின்னு நம்மளை தரக்குறைவா பேசுறவங்க, நம்மளை தூஷணமாக பேசுகிறவர்கள், நிந்திக்கிறவர்கள். அப்ப அவங்க மத்தியில நாம் எப்படி இருக்கணும்னா, ஐயோ நம்மளை இப்படி எல்லாம் பேசுறாளே, இப்படி எல்லாம் துன்பப்படுத்துறாளே, என்ன செய்யறது கடவுளே அப்படின்னு நம்ம அவளுக்கு நம்ம என்ன செய்யலாம்னு நினைக்காதபடி அப்படிப்பட்ட மக்களுக்காக நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்கணும். அதான் சொல்றாரு ஏசப்பா சிலுவையில் அறையப்பட்டு இறந்த வேளையில அவர் என்ன சொல்றாரு? எனக்காக அழாமல் இந்த மக்களுக்காக நீங்க என்ன செய்யுங்க, பரிதபியுங்கள், அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு ஒரு வசனத்துல அவர் சொல்லுவாரு. அப்போ அதே போலதான் நிந்திக்கிறவர்களுக்காக நம்ம என்ன செய்யணுமா? ஜெபிக்க வேண்டும் என்பதை தேவன் சொல்றாரு. மத்தேயு 5:44 சொன்னபடி உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்ப நம்ம மலை பிரசங்கத்தின் வசனங்களை நம்ம வாசித்து பார்த்தா எல்லா வார்த்தையிலுமே ஒரு அர்த்தமுள்ள வார்த்தையா இருக்கும். எல்லா வார்த்தைக்கும் ஒவ்வொரு எடுத்துக்காட்டு நம்முடைய வேதாகமத்துல காணப்படுது. தாவீதை குறித்தோ, அன்னாளை குறித்தோ, சாமுவேலை குறித்தோ நிறைய காரியங்கள் இந்த மலை பிரசங்கத்திலிருந்து நாம் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். நமக்கு உணர்த்தக்கூடியதாக அபிகாயில பத்தி, இப்படி பலரை பத்தி இந்த மலை பிரசங்கத்திலிருந்து நமக்கு வெளிப்பாடுகள் கிடைப்பதை நாம் அறிகிறோம். இந்த வசனத்தின்படி செய்தால் நாம் யாருக்கு புத்திரராயிருப்போம்? எந்த வசனம்? உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் நம்ம என்ன செய்யணுமா? ஜெபிக்கணும். அவங்களுக்கு எதிராக நம்ம கொடி பிடிக்காதபடிக்கு அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். இப்படி நாம் செய்தால் நாம் யாருடைய புத்திரர்கள் எனப்படுகிறோம்னா தேவனுடைய புத்திரர் என்று சொல்லப்படுகிறது. பரலோகத்தில் இருக்கிற பிதாவிற்கு நாம் யாராய் இருக்கிறோம்? புத்திரராய் இருக்கிறோம். இல்லைன்னா சாத்தான் பிள்ளைங்களாதான் நம்ம இருப்போம், நரகத்துல தள்ளப்பட்டவங்களாதான் இருப்போம். அப்போ மன்னிக்கிற குணம், ஜெபிக்கிற குணம் நம்ம கிட்ட காணப்பட வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு கூறுகிறது. இது உண்மை கிறிஸ்துவர்களுக்கான அளவு. உண்மையா நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுட்டோம், நம் உள்ளத்துல கிறிஸ்துவானவர் இருக்கிறாரு, நம்ம இப்படி நம்ம ஒரு தப்பு செய்தா கூட நம்ம உணர்த்தப்பட்டோம்னா உண்மை கிறிஸ்தவங்களாதான் இருப்போம். ஏதோ ஒரு தவறு நம்ம அறியாம செய்யறோம்னா அடுத்த நேரம் அதுக்கு நம்ம மன்னிப்பு கேட்கணும். நான் என்ன பத்தி நான் நினைப்பேன், கிறிஸ்துமஸ் டிராமா போடும்போது ரொம்ப பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எடுத்து ரொம்ப முயற்சி எடுத்து செய்துகிட்டு இருந்தேன். ஆனா அதுல ஒருத்தர் வந்து ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, என்னால தாங்கவே முடியல. நீங்களே போட்டுக்கங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு வரும்போது என் மக சொன்னா, ஏன் மம்மி இப்படி சொல்றீங்க, எவ்வளவு பிரயாசப்பட்டீங்க, இது ஒரு சின்ன காரியம் தானே. அந்த நேரம் நான் பயங்கர டென்ஷன் ஆயிட்டேன்.
ஆனா அன்னைக்கு ராத்திரி எனக்கு தூக்கமே வரல. இவ்வளவு நாள் நம்ம இவ்வளவு பொறுமையா இருந்தேனே சுவாமி, இந்த நாள்ல நான் இவ்வளவு கோவப்பட்டேனேப்பா, என் பாவத்தை மன்னிங்க, இனிமே நான் எந்த காரணத்தை கொண்டும் கோவப்படக்கூடாது, நான் எப்படியாவது அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்னு. எனக்கு அந்த ராத்திரி தூக்கமே, நான் பாஸ்டர்கிட்ட சொன்னேன், இப்படி கோவப்பட்டேன் எனக்கு ரொம்ப அட விட்டு தெலுங்குமா அப்படின்னாங்க. ஆனா என் மனசு அதுக்கு இடம் கொடுக்கல. நான் அழுதேன், நைட்டெல்லாம் கதறி கண்ணீர் விட்டேன் கடவுள்கிட்ட, அப்பா என் பாவத்தை மன்னிங்க, நான் செய்தது தவறு, நான் அவ்வளவு பெரிய ஆளா இருந்து நான் இப்படி பேசியிருக்க கூடாது, நீங்களே பாத்துக்கங்க, நான் சொல்லி வேற ஒண்ணும் சொல்லல, நீங்களே பாத்துக்கங்க, உங்களுக்கு தான் தெரியுது அப்படின்ட்டு நான் பாட்டுல கிளம்புறதுக்கு வழி வச்சேன். அடுத்த நாள் நான் போய் பிராக்டிஸ்க்கு போகும்போது நான் போய் எல்லாரும் மன்னிச்சுக்கங்க, தெரியாம நான் பேசிட்டேன், என்ன அறியாம நான் பேசிட்டேன், சாரி எனக்கு தூக்கமே வரல, மன்னிச்சுக்கங்கன்னு ஒருத்தர் சொன்னாங்க, உங்களை யாருக்க நாங்க நினைக்க போறோம், உங்களை ஒரு சின்ன பிள்ளைக்கு தான் சமமா வச்சிருக்கோம், நீங்க வயசாயிட்டுல உங்களுக்கு கோவம் வந்துருச்சு அவ்வளவுதான் அப்படின்னாங்க. ஆனா அந்த மன்னிப்பின் குணம் அவங்ககிட்ட இருந்துச்சு, அதுக்காக நான் கடவுளுக்கு நன்றி சொன்னேன். அந்த நேரம் நான் கோவப்பட்டிருக்கும் போது அவங்க உள்ள எப்படி இருந்திருக்கும், அப்ப நான் உணர்த்தப்பட்டேன். அப்ப அந்த உணர்வுள்ள இருதயம் நமக்கு கண்டிப்பா வேணும். அந்த உணர்வுள்ள இருதயம் இருந்தாதான் நாம் எல்லாவற்றிலும் நாம் சமாதானமா போக முடியும். இல்லைன்னா நம்ம சமாதானமா இருக்கவே முடியாது. அதனால நமக்கு அந்த உணர்வுள்ள இருதயம் வேணும். அப்பதான் நாம் கிறிஸ்தவங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருப்போம். இல்லைன்னா அது கிடையவே கிடையாது. அப்ப அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்காக நான் ஜெபம் பண்ணதான், நிந்திக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்க வேணும். இயேசுவை பாருங்க, இயேசுவினுடைய அன்பு நமக்கு கிடையாது. அவருடைய அன்பு பெரிய அன்பு, அகப்பை அன்புன்னு சொல்லுவாங்க. அந்த அகப்பை அன்பு நம்மகிட்ட கிடையாது. அன்பு உண்டு நம்ம கிட்ட, அந்த அகப்பை அன்பு நம்ம கிட்ட கிடையாது. அவர் வந்து நிறைய அலக்களித்து அவர் செய்த நன்மையெல்லாம் மறந்து அவர் ஒரு பாவமும் செய்யாத அவரை என்ன பண்ணாங்கன்னா, இந்த அக்கிரமக்கார மக்களை அவரை சிலுவையில அடிக்கிறாங்க. சிலுவையில அறைந்தாலும் அது பிதாவின் சித்தம் என்பதை அவர் உணர்ந்திருந்தாலும் சிலுவையில அடிக்கும் போது முதல் வசனமே அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்களுக்காக பிதாவின் இடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். எப்படின்னா, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது. அப்பமா அவங்க தெரிஞ்சுதான் செய்தாங்கிறது தெரிந்தால் கூட அவர் நம்ம தெரிந்து தப்பு செய்துட்டோம், நான் அன்னைக்கு பேசுனது என்ன அறியாம செய்த தவறா இருந்தாலும் அது பேசியிருக்க கூடாது. ஆனா இவர் என்ன சொல்றாரு பாருங்க, தெரிந்து செய்தாங்கன்னு தெரிஞ்சா கூட அறியாமல் செய்கிறாங்க, இவங்களுக்காக பரிந்து பேசி அவங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறாரு அப்படின்னு அவர் மன்றாடுவது இதற்கு சரியான சான்றாகும். அப்போ நாம் நம்முடைய மக்களுக்காக, நம்மை நிந்திக்கிறவர்களுக்காக நாம் என்ன செய்யணுமா, ஜெபிக்க வேண்டும் என்று இதன் மூலமாக இயேசு கூறுகிறார். கள்ளர் கூட சொல்றாங்களா, நான் பாவத்தினாலதான் அடிக்கப்பட்டேன், அவர் ஒரு பாவமும் செய்யல, அப்ப அவன் கேக்குறான், ஒரு கள்ளன் மனம் திரும்பல, ஒரு கள்ளன் மனம் திரும்பிட்டு கேக்குறான், உம்முடைய பரலோக ராஜ்யத்துல என்ன சேர்த்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்றான். அப்ப அவரு மன்னிக்கப்பட்டது, நான் சேர்த்துக் கொள்கிறேங்கிறத சொல்றாரு. பரலோக ராஜ்யத்துல அவனுக்கு இடம் உண்டு என்பதை அவர் சொல்றாரு. அப்போ நம் தேவன் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறாரு. அவரை ஆராதிக்கிற, அவரை தொழுது கொள்ளுகிற நாம் இந்த உலகத்துல எப்படி இருக்கணும்? அப்போ நம்ம அந்த மூணு காரியத்துல இருந்து நாம் என்ன அறிந்து கொள்றோம்னா, வன்முறைகள் நடைபெறுகிறதான இந்த உலகத்துல நம்மளால சமாதானத்தை கொண்டு வர முடியும். எப்படி கொண்டு வர முடியும்? இந்த காரியங்களுக்காக, கேட்கிற ஒவ்வொரு செய்திகளுக்காக, ஒவ்வொரு மக்களின் கடின இருதயங்களுக்காக ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவனிடத்துல நம்ம மன்றாடி ஜெபிக்கும் போது அவருடைய கிரியைகள் அந்த மக்களிடத்துல வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கும் போது நம்முடைய தேசம் ஒரு சமாதானமான தேசமாக இருக்கும். அப்ப வன்முறையற்ற ஒரு சமுதாயமா மாறணும்னா இந்த தேசத்துல இருக்கிற மக்களுடைய உள்ளங்கள் என்ன செய்யணும்? மாற்றப்படணும். அந்த உள்ளங்கள் மாற்றப்படுவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறவர்களாக, பொறுமையோடு காரியங்களை சாதிக்கிறவர்களாக, நம்ம சமாதானத்தை வெளிப்படுத்தினாதான் அவங்களிடத்துல இருந்து ஒரு சமாதானத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த மூன்று காரியங்களின் மூலமாக நாம் அறிந்து, தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.